மூன்று நாளைக்கு முன்னாடி வரைக்கும் துணை ஆளுநர் துணை வேந்தரை நியமனம் பண்ணுவதற்கான கைட்லைன்ஸ், யூஜிசி கைட்லைன்ஸ் ஒன்று இருக்குது. யார் யாரை எந்த அடிப்படையில் தேர்வு செய்ய வேண்டும், மாநில அரசுக்கான கைட்லைன்ஸ் இருக்குது. இவர்கள் பரிந்துரை செய்த நபர்கள் அந்த கைட்லைன்ஸில் இவர்கள் தரவில்லைன்னு ஆளுநர் சொல்லி திருப்பி அனுப்புகிறார். நான் கேட்குறேன் என்னென்னா, இதுதான் கைட்லைன்ஸ், இப்படி தான் நாங்கள் தேர்வு செஞ்சுக்கோம், இதில் என்ன தவறு இருக்குன்னு மக்கள் மன்றத்துக்கு நீங்கள் ஏன் போகலான்னு கேட்குறேன். ஆளுநர் இந்த குறிப்பிட்ட காலகட்டத்திற்குள்ளாக அனுப்பிய மசோதாக்களுக்கு கையெழுத்து போட வேண்டும் சொல்லி ஆந்திரா கவர்மெண்ட் தெலுங்கானா கோர்ட்டுக்கு போகுது. அதே மாதிரி நீங்கள் போயிருக்க வேண்டியதானே இதுக்கு? அப்போ கேளுங்க, அதிமுக சப்போர்ட் பண்ணிச்சா பண்ணலையான்னு முதல்லலாம் வந்து நின்றுருப்போம். அப்போ நீங்கள் வந்து திட்டமிட்டு எதெல்லாம் ஃபாலோ பண்ணுவோம் பண்ணலை அப்படிங்கிற ஒரு பேச்சு பொருள் வருது இல்லை. நீங்கள் சரியாக செய்தீர்கள் நம்பிக்கை எப்போ வரும்? அதுக்கு நீங்கள் முடிச்சிடறேன் முடிச்சிடறேன் இந்த அந்த ஆதாரத்தை அதை ஆளுநரே சொல்லிட்டாரு, இந்த கைட்லைன்ஸ்ல இல்லைன்னு சொல்லிட்டாரு.
இப்ப இதையே நீங்க எக்ஸ்போஸ் பண்ணிருக்கலாம்ல, கைட்லைன்ஸ் சொல்லுங்க, நீங்க எக்ஸ்போஸ் பண்ணிருக்கலாம்ல.
இவங்க எதன் அடிப்படையில் தேர்வு செஞ்சாங்கன்னு ஆளுநருக்கு தான் அனுப்புறாங்க.
இல்ல இல்ல இந்த விஷயம் உங்களுக்கு அல்வா மாதிரி தானே சார். நீங்க எடுத்து இந்த பாருங்க யூஜிசியோட தீர்மானம், ஆளுநர் இப்படி சொல்றாரு, என்ன அரசு பண்ணுது, நீங்க அதை பண்ணிருக்கலாம்ல.
அதாவது ஒரு விஷயம் சொன்னா உடனே பாருங்க.